வணக்கம்.
வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் ஆறாம் தேதி.
இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகளோடு நேரடியாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம்.
நான் அனிசா விமல்ராஜ்.
நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக
முதலில் தலைப்புச் செய்திகள். தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் இடம்பெற்ற பட்டலாந்த சித்திரவதை தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலிடம் கேள்வி எழுப்பியது அல் ஜசீரா. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்ட மர்வின் சில்வா எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக மேலும் சில கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தின. நீதிமன்ற உத்தரவின் ரத்னக்கல் அதிகார சபையின் பொறுப்பில் இருந்த ரத்ன கற்கள் காணாமல் போனவை தொடர்பில் கோப் குழுவில் வெளிக்கொணர்வு. தேசபந்து தொடர்பில் தகவல் இருந்தால் வெளிப்படுத்துங்கள், போலீஸ் ஊடக பேச்சாளர் கோரிக்கை. பொது சொத்துக்கள் சட்டத்தின் கீழ் குறிப்பிடப்படும் குற்றங்களை இழைத்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்களும் எதிர்வரும் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் மகர நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
கிரிபத்கொட புதிய நகர திட்டத்துக்காக களனி பிரதேச செயலகத்தினால் ஆறு ஏக்கர் மூன்று ரூட் பதினோரு பர்ச்சஸ் காணி சுவீகரிக்கப்பட்டிருந்தது. நகர திட்டத்தை தயாரித்தல் மற்றும் நடைமுறைப்படுத்துதல் ஆகியன களனி பிரதேச சபையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் பூஜ்ஜியம் தசம் இரண்டு ஒன்று மூன்று ஏழு ஹெக்டேயர் சிறுவர் பூங்கா மற்றும் நீரூற்றுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த காணி துண்டை மர்வின் சில்வா மேலும் மூவருடன் இணைந்து போலி உறுதிப்பத்திரங்களை தயாரித்து முப்பது லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்துள்ளமை குறித்து தகவல்கள் வெளியானதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இதனால் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நட்டம் எழுபத்து ஐந்து மில்லியன் ரூபாவாகும். சம்பவம் தொடர்பில் மர்வின் சில்வா உள்ளிட்ட ஏழு பேருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா உள்ளிட்ட மூன்று சந்தேக நபர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக அங்கீகரிக்கப்பட்ட மூன்று அரசியல் கட்சிகள் இன்று கட்டுப்பணம் செலுத்தின. பனிரண்டு சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்தது. நேற்று முன்தினம் ஆரம்பமான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை எதிர்வரும் பத்தொன்பதாம் திகதியுடன் நிறைவுக்கு வரவுள்ளது. வேட்பு மனுக்கள் எதிர்வரும் பதினேழாம் திகதி முதல் ஏற்றுக்கொள்ளப்பட உள்ளன. கதிரை சின்னத்தில் போட்டியிடவுள்ள பொதுஜன ஐக்கிய முன்னணி இன்று கொழும்பு மாவட்டத்தில் பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்காக கட்டுப்பணம் செலுத்தியது. கொழும்பு மாவட்ட செயலக கட்டட தொகுதியில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது.
බලාපොරොත්තු වුණාටත් වඩා විශාල පිරිසක්
நாம் எதிர்பார்த்ததை விடவும் பெருந்திரளானோர் கதிரை சின்னத்தில் போட்டியிடுவதற்காக ஒன்றிணைந்துள்ளனர். மேலும் பல கட்சிகள் ஆதரவளிப்பதற்கு முன்வந்துள்ளன. வேட்பாளர்கள் குறைவாக அல்ல, அதிகமாக இருக்கின்றார்கள்.
වැඩිකම.
ලබන
எதிர்வரும் புதன்கிழமையாகும் போது நாட்டில் உள்ள முன்னூற்றி முப்பத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களிலும் நாம் கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாட்டை நிறைவு செய்வோம்.
කටයුත්ත අපි අවසන් කරනවා.
இதேவேளை புதிய மக்கள் முன்னணியும் சில உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சுயேட்சையாக கட்டுப்பணம் செலுத்தியது.
புதிய மக்கள் முன்னணி என்ற ரீதியில் பொரலஸ்கமோ, மகரகம, மொரட்டுவ மற்றும் அவிசாவெல்ல ஆகிய பிரதேச பிரிவுகளுக்கான கட்டுப்பணம் செலுத்துவதற்காக வருகை தந்துள்ளோம்.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் பன்னிரண்டாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணி நேற்று பதுளை மாவட்டத்தில் உள்ள பதினான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்காக கட்டுப்பணம் செலுத்தியது.
சுத்தியலை உடைக்கப் போவதில்லை. கதிரையூடாக நாம் முன்னோக்கி செல்வோம்.
අනුව ඉදිරි පළාත් පාලන මැතිවරණයේදී මොන වගේ
மக்களிடமே நாம் வாக்கு கேட்கின்றோம். மக்கள் வாக்களிப்பர், அதனையே மக்கள் தீர்மானிப்பார். நாம் கோருகின்றோம்.
எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான நேர்முக தேர்வு இன்று காலை கட்சியின் குருநாகல் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு அலுவலகத்தில் நடைபெற்றது. கட்சியின் குருநாகல் மாவட்ட தலைவர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ தலைமையில் நேர்முக தேர்வு நடைபெற்றது.
அனைத்து கட்சிகளும் வெற்றியை எதிர்பார்க்கின்றன. நாமும் வெற்றியை எதிர்பார்க்கின்றோம். ராஜபக்ச அன்று சரியான தீர்மானத்தை எடுத்தார் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கின்றது. அதன் காரணமாகவே இன்று மொட்டு கட்சி எஞ்சியிருக்கின்றது. அன்று அவர் அவ்வாறான ஒரு தீர்மானத்தை எடுத்திருக்காவிட்டால் மொட்டு கட்சியில் இன்றும் எதுவும் எஞ்சியிருக்காது.
இதனிடையே எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு தேசிய மக்கள் சக்தி தயார் என பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவிக்கின்றார்.
දැන් පුංචි ඡන්දය එනවා, දැන් විපක්ෂයේ සන්ධානගත වෙමින් තිබෙනවා. දැන් ඔබතුමාලා කොහොමද මේකට මුහුණ දෙන්නේ?
මේ රටේ ජනතාව පසුගිය
கடந்த செப்டம்பர் மற்றும் நவம்பர் மாதங்களில் நடைபெற்ற தேர்தல்களின் போது நாட்டு மக்கள் சிறந்த தீர்மானத்தை எடுத்திருந்தனர். அதற்கமைய எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மக்களுக்கு முன்பாக நாம் செல்வோம் என்பதையே கூற வேண்டியுள்ளது. எனவே யார் கூட்டணி அமைத்தாலும் அது தொடர்பில் நமக்கு பிரச்சனை இல்லை.
සන්ධානගත වුණත් අපිට ඒක ගැටලුවක් නෙවෙයි.
ජනාධිපතිවරණයේ පාර්ලිමේන්තු මැතිවරණයේ ගත්ත ජයග්‍රහණයම ගන්න හැකියාවක් ලැබෙයිද?
අපි හිතනවා ඊට වඩා
அதனை விடவும் பாரியதொரு வெற்றியை அடைய முடியும் என நாம் நினைக்கின்றோம்.
දැන් ඔබතුමාලා සටන් පාඨ මොකද්ද මේකේ?
ඔව්, ගම හදන්න අපට දෙන්න කියන එක අපි තාම තේමාව අවසන් කරගෙන නැහැ. කෙසේ වෙතත් ගමේ
கிராமத்தை வளர்ச்சியடைய செய்வோம் எனும் வாசகத்தை இன்னும் நிறைவு செய்யவில்லை.
எவ்வாறாயினும் ஒரு மனிதனின் பிறப்பு முதல் இறப்பு வரையான அனைத்துக்கும் தேவைப்படும் நிறுவனமாக உள்ளூராட்சி மன்றங்கள் காணப்படுகின்றன. எனவே அந்த உள்ளூராட்சி மன்றங்கள் மோசடி மற்றும் ஊழலின்றி திறம்பட செயற்படுமாயின் நாட்டு மக்களுக்கு தேவையான பணியை சிறப்பாக முன்னெடுக்க முடியும். ஜனாதிபதிக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை போன்றும் பாராளுமன்றத்துக்கு வழங்கப்பட்டுள்ள அதிகாரத்தை போன்றும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான அதிகாரம் வழங்கப்பட்டால் மாத்திரமே மக்களுக்கான சேவையை முன்னெடுக்க முடியும்.
ගන්න පුළුවන්කම තියෙනවා.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்காக பொதுஜன ஐக்கிய முன்னணி கட்டுப்பணத்தை செலுத்தியது.
மன்னார் மாவட்டத்தில் முதல் அரசியல் கட்சியாக கட்டுப்பணம் செலுத்தியுள்ளோம். பொதுஜன ஐக்கிய முன்னணியின் கதிரை சின்னத்தில் போட்டியிட உள்ளோம். நீண்ட நாட்களின் பின்னர் கதிரை சின்னத்தில் போட்டியிடுகின்றோம். இந்த பிராந்தியத்துக்கு புதிய சின்னம் அல்ல, இனவாதிகள் அற்ற ஒரு கூட்டணியை உருவாக்கியுள்ளோம்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கிறது. உரிய வகையில் வரி செலுத்தாமையால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவுக்கு அமைய தேசிய ரத்னக்கல் மற்றும் தங்காபரண அதிகார சபையின் பொறுப்பில் வைக்கப்பட்ட ரத்ன கற்கள் அடங்கிய பொதியொன்று அனுமதியின்றி விடுவிக்கப்பட்டுள்ளமை கோப் குழுவில் நேற்று தெரிய வந்தது.
මැණික්කා ස්වර්ණභරණ අධිකාරිය සැප්තැම්බර් මාස විස්ස
தேசிய ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபை கடந்த செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்கள் அடங்கிய பொதியொன்றை விடுவித்துள்ளது. இந்த ரத்தின கற்கள் அடங்கிய பொதி ஏற்றுமதி செய்யும் போது உரிய நடைமுறையின் கீழ் வரி செலுத்தப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படாததால் அதனை அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தேவையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கோரி அது ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டது. முதலில் கூறுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபதாம் தேதி பதவியில் இருந்த அமைச்சர் யார்?
සැප්තැම්බර් මාස විස්ස වෙනකොට හිටපු ඇමතිවරයා කවුද?
කැබිනට්
அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக ரமேஷ் பத்திரன தான் செயற்பட்டார்.
පතිරණ ඇමතිතුමා.
රාජ්‍ය ඇමතිවරයා?
චාමර සම්පත් දසනායක ඇමතිතුමා.
චාමර සම්පත් දසනායක. සභාපතිවරයා?
විරාජ් ඩි සිල්වා මහතා.
விராஜித சில்வா. தவிசாளர் அவர்களே, இது தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு என்னிடம் உள்ளது.
තමයි මං ගාව නියෝගය තියෙනවා.
இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டின் ஐம்பதாம் இலக்க தேசிய ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபை சட்டத்திற்கமைய தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு கூறப்பட்டுள்ளது. நீங்கள் இதனை பணிப்பாளர் சபையின் அனுமதிக்கு அனுப்பி வைத்தீர்களா?
අප්‍රූවල් එකට දැම්මද?
සම්බන්ධ බෝඩ් එක දැනුවත්.
බෝඩ් එක දැනුවත්. ඒතර බෝඩ් එක දැනුවත් කරේ කොහොමද? Board of director director board paper එකකින් නෙමෙයිද?
මං දන්න තරමින් නම් නැහැ.
බෝඩ් එක කැඳෙව්වද ඔය නඩු තීන්දුවෙන් පස්සේ?
අගෝස්තු මාසේ බෝඩ් එක
ஆகஸ்ட் மாதம் பணிப்பாளர் சபை கூடியதன் பின்னர் ஜனவரி மாதமே மீண்டும் கூடியது. அத்தகைய ஒரு விடயம் ஜனவரி மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் முன்வைக்கப்படவில்லை.
ආවේ නෑ එහෙම එකක්.
ඒක කෝටි විසිපහක්
இது இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பெறுமதியான மாணிக்கக்கல் பொதி சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்ய முயற்சித்த நிறுவனத்திடம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அவர்களிடமே அதனை ஒப்படைக்க முடியாது. ஆனால் பத்தாயிரம் ரூபாய் அபராதத்தை விதித்து அவரிடமே விடுவிக்கப்பட்டுள்ளது.
දඩයකට යටත් කරලා ඉවරයි.
දැන්
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் அல் ஜசீரா ஊடகவியலாளர் மெஹதி ஹசன் நடத்திய Head to Head நேர்காணல் இன்று ஒளிபரப்பப்பட்டது. இந்த நேர்காணலின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் வினவப்பட்டது. அதற்கு அவர் வழங்கிய பதிலே இது. நான் கத்தோலிக்க ஆயர் அமைப்புடனேயே தொடர்பில் செயற்பாடுகளை முன்னெடுத்தேன். அவர்களுக்கு தேவையான விடயங்களை கூறியுள்ளேன். அவர்கள் அது தொடர்பில் எதனையும் கூறுவதில்லை. நீங்கள் தோல்வி அடைந்துள்ளதாக கத்தோலிக்க தேவாலயம் தெரிவிக்கிறது. ஆயர் இது தொடர்பில் இதனையே கூறுகிறார், வேறு எதனையும் கூறவில்லை.
தமக்கு சுயாதீன விசாரணை அவசியம் என ஆயர் ஹெரல் ஆண்டனி பெரேரா கூறுகின்றார். அத்துடன் நீங்கள் இது தொடர்பில் பொறுப்பேற்று உரிய முறையில் விசாரணை மேற்கொள்ளவில்லை என மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையும் கூறியுள்ளார். ஆணைக்குழு தொடர்பில் அல் ஜசீராவுக்கும் கூறியுள்ளார். உங்கள் நாட்டின் கத்தோலிக்க திருச்சபையை இதனை கூறியுள்ளது.
நீங்கள் கூறிய ஆயரான ஹெரல் பெரேரா எனக்கு அடிக்கடி தொடர்பு கொள்வார். கத்தோலிக்க தேவாலயத்தின் அரசியல் எமக்கு தெரியும் அல்லவா?
கத்தோலிக்க தேவாலயத்தின் அரசியலா? தற்கொலை குண்டு தாக்குதலில் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்தனர்.
சரி, நீங்கள் இங்கு உங்கள் வரையறையை மீறியுள்ளீர்கள். நான் குழு ஒன்றை நியமித்தேன்.
Justice Imran
குழுவை நியமித்தாலும் அவர்கள் உரிய முறையில் செயற்படவில்லை என்றே கத்தோலிக்க தேவாலயம் கூறுகின்றது.
முட்டாள்தனமாக பேச வேண்டாம் நீதிபதி இம்ரான்.
கத்தோலிக்க தேவாலயத்தில் முட்டாள்தனமாக பேசுகின்றார்களா? தெளிவாக கூறுங்கள். நீங்கள் பிரதமராக இருந்த போதே பயங்கரவாத தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது. கத்தோலிக்க தேவாலயத்தின் பிரதானி முட்டாள்தனமாகவா பேசுகின்றார்? பயங்கரவாத தாக்குதலில் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்ததாகவே கத்தோலிக்க தேவாலயம் கூறுகின்றது. நீங்கள் சேற்றிறன் இல்லை என்று கூறுகின்றனர். அது முட்டாள்தனமான கதையா?
இல்லை, அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். நான் குழு ஒன்றை நியமித்தேன். குழுவின் பரிந்துரைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வதில்லை.
வெளியில் ஒரு தரப்பினர் இதன் பின்புலத்தில் உள்ளதாக அவர்கள் கூறுகின்றனர். அவர்களை நீங்கள் பாதுகாப்பதாகவும் கூறுகின்றனர். அதனையே கத்தோலிக்க தேவாலயம் கூறுகின்றது.
நான் ஒரு கத்தோலிக்கன் அல்ல. நான் எமது நாட்டின் பெரும்பான்மை மக்களுடன் செல்கிறேன்.
இதன் பின்புலத்தில் அரசியல்வாதிகள் இருப்பதாக இலங்கையில் ஐம்பத்தி மூன்று வீதமானவர்கள் நம்புகின்றனர்.
நான் ஒரு குழுவை நியமித்தேன். பாராளுமன்றத்தின் கோரிக்கையின்படி அதனை செய்தேன். அதன் போது பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு அதன் போது பாராளுமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அந்த குழுவின் அறிக்கையை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பது பாராளுமன்றத்தின் பணியாகும். அது கர்தினாலின் தேவை அல்ல. அதனை பாராளுமன்றமே தீர்மானிக்க வேண்டும்.
decide whether they accept the report or not.
Okay.
It's not for the cardinal. It's for the parliament to decide.
Not for the not for.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா ஊடகவியலாளர்களுக்கு வழங்கிய நேர்காணலில் மேலும் சில விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டன. ரணில் விக்ரமசிங்கவினால் மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புடைய சிலரை சட்டவிரோதமாக தடுத்து வைத்து சித்திரவதை செய்து கொலை செய்த பட்டலந்த சித்திரவதை தொடர்பிலும் கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த சித்திரவதையின் சூத்திரதாரி ரணில் விக்ரமசிங்க என பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை மேற்கோள் காட்டி அல் ஜசீரா ஊடகவியலாளர் சுட்டிக்காட்டினார். முன்னாள் ஜனாதிபதி இந்த குற்றச்சாட்டுகளை இதன்போது நிராகரித்தார்.
யுத்த குற்றங்கள் தொடர்பில் கோட்டாபய ராஜபக்சவினை நீங்கள் விசாரிக்கவில்லை. யுத்தம் ஆரம்பித்த காலத்தில் மக்கள் விடுதலை முன்னணி வீழ்ச்சியுடன் சில விடயங்கள் தொடர்பில் உங்களை விசாரிக்க வேண்டும் என்று சிலர் கூறுகின்றனர். தற்போதைய ஜனாதிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு ஆரம்ப கால பகுதியில் நியமித்த ஆணைக்குழுவினால் மக்கள் விடுதலை முன்னணியுடன் தொடர்புடைய வீட்டு தொகுதியொன்றில் தடுத்து வைத்து சித்திரைவதைக்குட்படுத்தி கொலை செய்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி நீங்கள் எனவும் அங்கு நீங்கள் தங்கியிருந்து செயற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. உங்களுக்கு அது தொடர்பில் தெரியாதா? உங்களுக்கு அதனுடன் தொடர்பில்லையா?
எங்கே அந்த அறிக்கை?
நான் அந்த அறிக்கையை பார்த்துவிட்டே கூறுகின்றேன். இந்த அறிக்கையின்படி சித்திரவதையின் சூத்திரதாரி அவ்வேளையில் தொழில் அமைச்சராக இருந்த ரணில் விக்ரமசிங்கே என்றே கூறப்படுகின்றது.
நான் அந்த அனைத்து குற்றச்சாட்டுகளையும் நிராகரிக்கிறேன். அந்த ஆணைக்குழுவின் அறிக்கையை மேற்கோள் காட்டுமாறு கூறுகிறேன். இதேவேளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று பிற்பகல் அவசர ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து அல் ஜசீரா நேர்காணல் தொடர்பில் கருத்து வெளியிட்டார்.
ඇත්ත වශයෙන්ම අපේ වාගේ නෙමෙයි.
குறிப்பாக எம்மை போன்று அல்ல, நேரடியாக ஒளிபரப்பி அனைத்தினையும் வெளியிடுகின்றனர்.
අපේ සල්ලි අරගෙන වලම සියල්ලම දානවා.
அதில் நல்ல விடயங்களும் தீய விடயங்களும் உள்ளன.
හොඳයි නරකයි ඔක්කොම.
இரண்டு மணித்தியாலங்கள் ஒளிப்பதிவு செய்து ஒரு மணித்தியாலம் வெளியிட்டுள்ளனர்.
පැය දෙකක් විතර අරගෙන පැයයි දාලා තියෙනවා.
சில நல்ல விடயங்கள் இருந்தன, அதனை வெளிப்படுத்தவில்லை.
සමහර හොඳ ඒවා තිබුණා දාලා නැහැ. මට දැන් කරන්න දෙයක් නැහැ.
என்னால் தற்போது எதனையும் செய்ய முடியாது.
මට මේවා ටික අරගන්න බැරි වුණා.
அவை அனைத்தையும் என்னால் பெற்றுக்கொள்ள முடியாமல் போனது.
ඒ ඔක්කොම දැම්මනම් ඊට වඩා වෙනස් තත්ත්වයක් දෙවනුව මම ගිය අවස්ථාවේදී මට දුන්නේ නම් තුනෙන් එකක් තමයි අම්බිකා සත්ගුණනාදන් මැතිණිය මෙහෙ හිටියේ.
அவை அனைத்தையும் ஒளிபரப்பியிருந்தால் இதனை விட வேறு நிலைமை உருவாகியிருக்கும். இரண்டாவது விடயம், எனக்கு வழங்கிய மூன்று பெயர்களில் ஒருவரே அம்பிகா சற்குணநாதன். எம் இருவரின் கருத்துக்களும் ஒரே கருத்துக்களாக இல்லாவிட்டாலும் அவர் வருவார் என்று நான் நினைத்திருந்தேன்.
ඒක ගැන මං සතුටු වුණා.
எனினும் அவர் வரவில்லை.
අපිට නෑ අදහස් අදහසක් නෑ.
இறுதியில் மற்றொரு பெண்ணே வந்தார். திருமதி ராசரத்னத்தின் கணவர் ஆண்டன் பாலசிங்கத்திற்கு ஆலோசனை வழங்கிய நபர் என்பதனை எனக்கு கூறவில்லை.
මේ එයි කියලා මම බලාපොරොත්තු වුණා. ඉතින් එතුමිය හිටියේ නෑ. අන්තිමට දුන්නේ තව කාන්තාවක්.
நான் கூறுவது தவறு என்றால் திருமதி ராசரத்னத்தினால் அது தொடர்பில் கருத்து வெளியிட முடியும்.
පසුගිය මේ කාන්තාව මට කිව්වේ නෑ එතුමිය ඇත්ත වශයෙන්ම එතුමියගේ ස්වාමි පුරුෂයා රාසරත්න මැතිණියගේ ස්වාමි පුරුෂයා ඇන්ටන් බාලසිංහගේ උපදෙස් දුන්න පුද්ගලයෙක්.
எல் டி டியிலிருந்து இருவரை ஈடுபடுத்தியிருந்தனர். பிரான்சிஸ் ஹாரிசன் இருந்தார். நாற்பதாயிரம் பேர் உயிரிழக்கவில்லை. பொய்க்கூறியதாக கூறினார். அதே போன்று திருமதி ராசரத்னத்தினை ஈடுபடுத்தியிருந்தனர்.
මගේ එක වැරදි නම් රාසරත්න මැතිණියට කියන්න පුළුවන්.
இது போன்ற பல விடயங்கள் இருந்தன. அதனை நான் இங்கு கூறப்போவதில்லை.
මම කිව්වා රාසරත්නම්ට එහෙනම් ඇත්ත වශයෙන්ම එල් ටී ටී එකේ හිටපු දෙන්නෙක් දාන්න.
கூறி பலனில்லை. இந்த நாட்டில் பெரும்பான்மையாக பௌத்த மக்களே உள்ளனர். நாம் மல்வத் மாநாயக்க தேரரையே பிரதான தேரராக கருதுகிறோம்.
කෙනෙක් නෙමෙයි. හැරිසන් ෆ්‍රැන්සිස් හැරිසන් තිබුණා. මම කිව්වම හතළිස් දහයක් නෙමෙයි මැරුණා බොරු කිව්වා කියලා.
வேறு சமய தலைவர்கள் அவர் கருதினாலாகலாம், வேறு சமய தலைவர்களாக இருக்கலாம், பேராயர்களாக இருக்கலாம்.
ඒ වගේම හතළිස් දහ කිව්වේ නෑ කියලා.
இவர்கள் அனைவரும் அதற்கு கீழ் என்று கூறியதை அவர்கள் ஒளிபரப்பவில்லை.
ඒ වගේම රාසරත්න මැතිණිය ඒක යටතේ කියලා මොක මොන හරි හේතුවකට ඒක කියලා නෑ.
நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவட்டு மணி பிரதான செய்திகள் தொடர்கின்றன. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தொடர்பிலான தகவல்கள் தெரியுமாயின் அறிவிக்குமாறு போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க இன்று தெரிவித்தார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யுமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் பிப்ரவரி மாதம் இருபத்தெட்டாம் திகதி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி மாத்தறை பலான பகுதியில் ஹோட்டல் ஒன்றின் முன்பாக மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோகம் தொடர்பிலான விசாரணையின் போது நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் உள்ளிட்ட எட்டு பேரை கைது செய்யுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது.
හිටපු පොලිස්පතිවරයා ඔහු අත්අඩංගුවට ගැනීම සඳහා අපි
முன்னாள் போலீஸ் மாதிபரை கைது செய்வதற்கு பல போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டு அவர் தங்கியிருந்த இடங்களை சோதனையிட்ட போதும் அவர் சட்டத்தை மதிக்காமல் தலைமறைவாகியுள்ளார். இலங்கை போலீஸ் என்ற வகையில் ஒரு சந்தேக நபர் சட்டத்தை மதிக்காமல் அல்லது நீதிமன்ற உத்தரவை மீறினால் அவரை கைது செய்ய சில வழிமுறைகள் உள்ளன.
ශ්‍රී ලංකා පොලිසිය විදිහට සැකකරුවෙක් නීතියට අනුකූල නොවි එහෙම නැත්නම් අධිකරණ නියෝගයට අවනත නොවි පැනලා ගියොත් එහෙම ඔහු අත්අඩංගුවට ගැනීම සඳහා අපි ක්‍රියා කරන යම්කිසි ක්‍රමවේදයක් තියෙනවා.
அதன்படி அவர் தங்கியிருக்கக்கூடிய அனைத்து இடங்களின் தொலைபேசி பதிவுகளையும் சரிபார்த்து சாதாரண சந்தேக நபரை போன்று அவரை கைது செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளோம்.
ඒ අනුව අපි මේ වන විට ඔහු සම්බන්ධ දුරකථන වාර්තා ඒ වගේම ඔහු රැඳී සිටිය හැකි ස්ථාන සියල්ලක් පරීක්ෂා කරලා තිබෙන්නේ. ඒ වගේමයි ඔහු සම්බන්ධයෙනුත් සාමාන්‍ය සැකකරුවෙකු සම්බන්ධයෙන් ක්‍රියා කරන ආකාරයට අපි ක්‍රියා කළා, අපි අත්අඩංගුවට ක්‍රියා කරනවා.
அவர் எமது முன்னாள் போலீஸ் மா அதிபர் என்ற விடயம் அங்கு இல்லை. அவருக்கு எதிராக நீதிமன்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எவராவது அவருக்கு உதவியாக இருந்தால் தண்டனை சட்டப்பிரிவு இருநூற்று ஒன்பதின் கீழ் அவர்களை தொடர்பு கொண்டு நடவடிக்கை எடுப்போம்.
විශේෂයෙන්ම පොලිස්පතිවරයා කියන අපේ හිටපු පොලිස්පතිවරයා කියන විශේෂ සැකයක් කිසිසේත්ම නැහැ.
மேலும் இது தொடர்பாக ஏதேனும் தகவல் இருப்பின் எங்களுக்கு அறிவிக்க முடியும்.
ඔහු සම්බන්ධයෙන් අධිකරණ නියෝගයක් නිකුත් කරලා තියෙනවා. ඒ වගේම ඔහු යම්කිසි පුද්ගලයෙක් ඔහුව සඟවාගෙන ඔහුට සහාය දෙනවා නම් ඒ සම්බන්ධයෙන් දණ්ඩ සංහිතා දෙසිය නවය වෙනි වගන්තිය යටතේ ඔහු සම්බන්ධයෙන් තොරතුරක් කියලා අපි දන්නවා.
எமது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைகளின்படி அவர் நாட்டை விட்டு வெளியேறியதாக தகவல் இல்லை. அவர் வெளிநாடு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளமையால் சட்ட ரீதியாக நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான இயலுமை இல்லை.
ඒ වගේමයි ඒ සම්බන්ධයෙන් යම්කිසි තොරතුරක් තිබෙනවා නම් දැනුම් දීමටත් හැකියාව තිබෙනවා අපේ අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට.
தேவையானவர்களை கைது செய்ய நாங்கள் எப்போதும் இல்லாத அளவுக்கு கடினமாக உழைத்து வருகிறோம்.
ඔහුගේ ගමන් තහනමක් අපි මේ වෙනකොට ලබාගෙන තිබෙනවා විදේශගත වීම පනත එම තහනමත් මේ වෙනකොට අධිකරණය විසින් නිකුත් කරලා අපි අපරාධ වලට බාර මේක සමස්ත දෙපාර්තමේන්තුව සම්බන්ධයෙන්මත් විශ්වාසනීය විශ්වාසනීයත්වය සම්බන්ධයෙන් යම් ගැටලුවකට මුහුණ දීලා තියෙන හින්දා.
இந்த செயற்பாடுகள் தொடர்பில் எனக்கு இப்போது எதுவும் கூற முடியாது. ஏனென்றால் அனைத்தும் திணைக்களத்துக்கான விடயமாகும். மேலும் நாங்கள் சில நம்பகத்தன்மை பிரச்சினைகளையும் எதிர்கொள்கிறோம். யுத்தத்தினால் கைவிடப்பட்ட ஒட்டுச்சுட்டான் ஓட்டு தொழிற்சாலையின் முதலாம் கட்டம் நாளை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சதுரங்க அபேசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதில் அளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை கூறினார்.
ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை சம்பந்தமாக பல வருடங்களாக இடம்பெயர்வு போர் காரணமாக அது மூடப்பட்டிருக்கிறது. அதை திறப்பதனூடாக பல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அதனூடாக காண காண முடியும். அதைவிட பல பேருக்கு வேலை வாய்ப்புகளை வழங்குவதனூடாக அந்த ஏழை மக்களுடைய பொருளாதார பிரச்சனையை நீக்க முடியும் என்பது இந்த என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த ஓட்டு தொழிற்சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை அமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
කර්මාන්ත ශාලාව එක්දාස් නවසිය අනූවේ දී තමයි අතෑරලා තියෙන්නේ L T T
L T T E யுத்த கால பகுதியில் இந்த தொழிற்சாலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு கால பகுதியில் கைவிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் தொழிற்சாலையை மீள ஆரம்பிப்பதற்கு முயற்சிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. கடந்த நான்கு மாதங்களில் புதிய தலைவரின் தலைமையில் விரைவாக தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். தொழிற்சாலையின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். மார்ச் மாதம் ஏழாம் தேதி, அதாவது நாளை, இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதனூடாக அந்த பிரதேச மக்களும் வடமாகாண மக்களும் குறைந்த செலவில் செங்கல் மற்றும் ஓடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நாளாந்தம் ஐயாயிரத்தி எண்ணூறு கொள்ளளவுடன் நூற்று ஐம்பது வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் முதலாவது கட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அமைச்சு தலையிட்டு இந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கான தயார்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளது என்பதை அறிய தருகின்றேன்.
සූදානම් සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා කියලා දැනුම් දීමට කැමතියි.
யாழ் மாவட்டம் உள்ளிட்ட நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேசங்களிலும் காற்றின் தரத்தை பேணுவதற்கான செயற்திட்டம் முன்னெடுக்கப்படும் என சட்டமா அதிபர் மேன்முறையீட்டு நீதிமன்றத்துக்கு இன்று அறிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த உமாசுகி நடராஜாவினால் சமர்ப்பிக்கப்பட்ட மனு இன்று மீள் பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பிலான செய்திகளை இரவு இரவு பத்து மணி பிரதான செய்தியில் எதிர்பாருங்கள். விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் இது. கடினமான காலத்தில் இந்தியாவை இலங்கைக்கு உதவியதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி சுப்பிரமணியம் ஜெய்சங்கர் தெரிவிக்கின்றார். லண்டனில் நடைபெற்ற நேர்காணல் ஒன்றில் பங்கேற்ற அவர் இந்தியாவின் அபிவிருத்தியும் இலங்கையின் அபிவிருத்தியும் ஒன்றாக பிணைக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
When Sri Lanka had a very serious financial crisis, while the rest of the world
இலங்கை பாரிய பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. உலகின் பல நாடுகளும் உதவிக்கரம் நீட்டாது இருந்த போது நாம் உண்மையிலேயே முன்வந்து நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி வழங்கினோம். இது சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் தொகையை போன்று சுமார் இரண்டு மடங்கு அதிக தொகையாகும். பின்னோக்கி சென்றால் கோவிட் காலத்திலும் நாம் அனைத்து அயல் நாடுகளுக்கும் உதவ முன்வந்தோம். தடுப்பூசி விநியோகம், உணவு விநியோகம், உர விநியோகம், எரிபொருள் விநியோகம் என அனைத்திலும் உதவியுள்ளோம். ஆகவே நாம் பிராந்திய பொறுப்பு தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளோம். எமது அயல் நாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என நாம் நம்புகின்றோம். அவர்களுடைய அபிவிருத்தியும் எமது அபிவிருத்தியும் ஒன்றாக பிணைக்கப்பட்டுள்ளதுடன் எமது சுய அபிவிருத்தி அயல் நாடுகளுக்கான வளர்ச்சியாக அமையலாம். நாம் ஒரு பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இருந்தாலும் பெருமளவில் தாராள மனப்பான்மையை கொண்டவர்களாகவும் பரஸ்பரம் இல்லாதவர்களாகவும் இருந்தாலும் வேறு எந்த நாடுகளைப் போல எமக்கும் விருப்பங்கள் உள்ளன. ஆகவே எமது அயலவர்களும் அதனை உணர்ந்து எமது உணர்வுகளுக்கேற்ப நடந்து கொள்ள வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது.
like any nation. So we also expect our neighbors to recognize that and to cater to our sensitivities uh, as well.
நாட்டை கட்டியெழுப்பும் மகளிரை வலுப்படுத்தும் ஸ்ரீலங்கா வனிதாபிமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு கொழும்பில் இன்று நடைபெற்றது. நியூஸ் ஃபர்ஸ்ட் மற்றும் என்டிபி வங்கி இணைந்து இந்த வேலை திட்டத்தை முன்னெடுத்துள்ளன.
ශ්‍රී ලංකා වනිතා විමාන දෙදහස් විසිපහ දැය නගන වනිතා බලගැන්වුම.
நாட்டின் துணிச்சலான பெண்களை வலுப்படுத்தும் நோக்கில் செயற்படுத்தப்படும் ஸ்ரீலங்கா வனிதாபிமான ஐந்தாவது தடவையாகவும் இம்முறை முன்னெடுக்கப்படுகின்றது. மாகாண நிறுவன மற்றும் தொழில்சார் வெளிநாட்டு சேவை, வனிதா அபிநந்தன மற்றும் ஆண்டின் பிரபல்யமான பெண் ஆகிய ஐந்து பிரிவுகளில் பெண்கள் இவ்வருடமும் கௌரவிக்கப்பட உள்ளனர். இன்றைய நிகழ்வின் போது சிரசு ஊடக வலையமைப்பின் குழும பணிப்பாளர் ஷிவான் டேனியல், எம் டிவி பிரதம செயற்பாட்டு அதிகாரி யசரத் கமல் சிறி, என்டிபி வங்கியின் பிரதம நிறைவேற்று அதிகாரி கலும் எதிரிசிங்க, வங்கியின் விற்பனை பிரிவு உபத்தலைவர் தர்ஷன ஜெயசிங்க, கொழும்பு பல்கலைக்கழகத்தின் உபவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் எச் டி கருணாரத்ன உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருந்தனர். இம்முறை போட்டியில் இணைய வழியில் வர்த்தக நடவடிக்கைகளில் ஈடுபடும் பெண்களுக்கும் வாய்ப்பு வழங்கப்பட்டமை விசேடம்சமாகும்.
ஸ்ரீலங்கா வனிதாபிமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சின்னம் மற்றும் உத்தியோகபூர்வ பாடல் என்பனவும் இன்றைய தினம் வெளியிடப்பட்டன.
அடுத்த விளையாட்டுச் செய்தி. நீல வர்ணங்களின் மோதல் என வர்ணிக்கப்படும் கொழும்பு ராயல் மற்றும் கல்கிஸ்ஸ சென்ட் தாமஸ் கல்லூரி அணிகளுக்கு இடையிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமானது. பாடசாலைகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர்களில் உலகில் மிகவும் பழமை வாய்ந்த இரண்டாவது போட்டியாக நீல வர்ணங்களின் மோதல் அமைந்துள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்று எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் நீல வர்ணங்களின் மோதல் மாபெரும் கிரிக்கெட் தொடர் நடைபெறுகிறது. இம்முறை கொழும்பு ராயல் கல்லூரி அணியை ராமிந்து பெரேரா வழிநடத்துவதுடன் கல்கிச புனித தாமஸ் கல்லூரியின் தலைவராக கமிந்து டயஸ் செயற்படுகிறார். கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற கல்கிச புனித தாமஸ் கல்லூரியின் தலைவர் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார். ராயல் கல்லூரியின் முதல் மூன்று விக்கெட்டுகளும் நூற்றி இருபது ஓட்டங்களுக்கு வீழ்த்தப்பட்டன. நிவிந்து செனாரத்ன நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றார். ஆரம்ப துடுப்பாட்ட வீரரான ரெஹான் பீரிஸ் அபார சதம் விளாசி நூற்றி ஐம்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றார். கமிந்து டயஸ் மற்றும் டேரியன் மாலன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை கைப்பற்றினர். போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய கொழும்பு ராயல் கல்லூரி அணி ஏழு விக்கெட்டுகளை இழந்து முன்னூற்று பத்தொன்பது ஓட்டங்களை பெற்றிருந்த போது ஆட்டத்தை நிறுத்துவதாக அறிவித்தது. இதனை அடுத்து முதல் இன்னிங்ஸை தொடர்ந்த கல்கிச புனித தாமஸ் கல்லூரி அணிக்கு அவினாஷ் பெர்னாண்டோ மற்றும் ஜேடின் அமரவீர் ஆகியோர் ஆரம்பத்தை வழங்கினர். கல்கிச புனித தாமஸ் கல்லூரி அணி இன்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் விக்கெட் இழப்பின்றி முப்பத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றிருந்தது. தொடர்ச்சியாக பதினாறாவது தடவையாகவும் நீல வர்ணங்களின் மோதல் வருடாந்த கிரிக்கெட் போட்டிக்கு எம் டிவி எம் பி சி ஊடக வலையமைப்பு ஊடக அனுசரணை வழங்குகிறது.
வடக்கின் பெருஞ்சமர் என வர்ணிக்கப்படும் யாழ் மத்திய கல்லூரிக்கும் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரிக்கும் இடையிலான வருடாந்த கிரிக்கெட் போட்டியும் இன்று ஆரம்பமானது.
வடக்கின் பெருஞ்சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டி இவ்வருடம் நூற்று பதினெட்டாவது தடவையாக நடைபெறுகிறது. இவ்வருட தொடரில் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணியை ஜெயச்சந்திரன் அஸ்நாத்தும் யாழ் மத்திய கல்லூரி அணியை ரஞ்சித்குமார் நியூட்டனும் வழிநடத்துகின்றனர். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி தலைவர் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தார். போட்டியில் முதல் இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடிய யாழ் மத்திய கல்லூரி அணி நூற்று முப்பத்தொரு ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. யாழ் மத்திய கல்லூரி சார்பில் அபிஷேக் இருபத்தேழு ஓட்டங்களையும் சிமில்டன் நியூட்டன் ஆகியோர் தலா இருபத்தி நான்கு ஓட்டங்களையும் பெற்றனர். பந்துவீச்சில் யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி சார்பில் அஷ்நாத் ஐந்து விக்கெட்டுகளையும் ராண்டியோ மற்றும் மாதுலன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினர்.
பதிலளித்தாட களமிறங்கிய யாழ் சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி இன்றைய முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் மூன்று விக்கெட்டுகளை இழந்து நூற்று நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தது. சென்ட் ஜான்ஸ் கல்லூரி அணி சார்பில் அஷ்நாத் இருபத்தொன்பது ஓட்டங்களையும் அனுஷாந்த் நாற்பத்தொன்பது ஓட்டங்களையும் பெற்று ஆட்டமிழக்காமல் களத்தில் உள்ளனர். போட்டியின் இரண்டாம் நாள் ஆட்டம் நாளை தொடர உள்ளது. இத்துடன் இரவு எட்டு மணி நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது.
மீண்டும் சந்திப்போம் இரவு பத்து மணி பிரதான செய்தியில்.
வணக்கம்.
வணக்கம்.